Soda குடிக்காதேங்கோ, இப்படியான செய்து குடிங்கோ. சாதுவான குளிரோட குடிக்க நல்ல வயிற்றுக்குள்ள போய் குளிந்து கொண்டு போகுது, நல்லா இருக்கு. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு நேர தேங்காய் ஆய போகிறோம். குலா குளியாக நிற்கிது. அதை வச்சு ஒரு ஜூஸ் செய்து காட்ட போகிறோம். வாங்கோ பார்ப்போம். இங்கே பாருங்க, எவ்வளோ நேரத்தை நிற்குதான்னு சொல்லி குலா குளியாக நிற்கிது. நேரத்தை எல்லாம் முத்தி இருக்கு. நாங்கள் இப்போ இதில் ஒரு 3 காய் ஆய போகிறோம். சத்தாமம் எல்லாம் கட்டி ரெடியாக தான் இருக்குது. கொண்டு வந்து நாங்கள் நல்ல கூர் கத்திய மாதிரி ஆயப்போம். சரி, எங்களுக்கு இந்த 3 காயும் இன்றைக்கு காணும். இதை வச்சு தான் இன்றைக்கு நாங்கள் ஒரு ஜூஸ் அடிக்க போகிறோம். எல்லாம் நிறத்துடுது. 3 நேரத்தங்காய் ஆஞ்சு நாங்கள் அதை வச்சு தான் இன்றைக்கு ஜூஸ் செய்ய போகிறோம். பாருங்கோ இப்படி காய் நல்லா நிறத்திருக்குது, நல்ல வாசமாக இருக்குது. வாங்கோ இதை வச்சு நாங்கள் செய்வோம். வெட்ட முன்னவே புளி வருது வெளியில், அவ்வளோ தேசி இந்த இது இந்த புளி. இங்கே பாருங்கோ, வந்து நல்லா புளியக்கூடாது. இது இந்த வெளி கயர் வந்து உள்ளுக்கு போச்சு போனால் கைக்கும். அப்போ நாங்கள் மெல்லிசாக இப்படி புளிஞ்செடுக்க வேணும். வெளி கயர் வெளி அந்த கயர் போகாமல் நாங்கள் புளியணும் இப்படி. இங்கே பாருங்க, இது இந்த விதை, இதுதான் இது இந்த விதை கணக்கு இருக்கு. இது பழத்தை விதானே முத்தினது. நாங்கள் இதை வந்து வெயிலில் காய வச்சுட்டு இதை நாங்கள் நட்டோம்னா எங்களுக்கு நேரத்தை மரம் பெறும். இதை வந்து சாதுவாக நான் குளிர் வர்றதுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த தண்ணி இதில் தான் நான் கரைக்க போகிறேன். இதே சரியான வெயில் அடிக்குது. அப்போ கொஞ்சம் கூலாக குடிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அப்போ அதால் நான் கொஞ்சம் கூலாக வச்ச தண்ணி இது 2 கிளாஸு காணும். இந்த ஸ்பூனால் 6 கரண்டி சீனி நான் போடுறேன் இதோட. இதுக்கு 6. இப்போ நாங்கள் அந்த எடுத்து புழிஞ்சு வச்சிருந்த அந்த நேர தேங்காய் அந்த அது வந்து இதுக்கு விடக்கூடாது. இப்போ நேரத்தையான அந்த புளி இப்போ தண்ணியில் நாங்கள் சீனி போட்டு கரைக்கிறோம். நேரத்தை அந்த நேரத்தையான் புளி இதுக்க விட்டமாக இருந்தால் அது சீனி கரையாது, அப்படியே இருக்குது முழுசும். அப்போ நாங்கள் என்ன தண்ணியில் கரைச்சி எடுத்து போட்டு தான் நாங்கள் அதை விட போகிறோம். இப்போ நாங்கள் சீனியும் தண்ணியும் சேர்த்து கரைப்போம்.
சீனி கரைஞ்சிட்டுது. நாங்கள் இனி இந்த இதை விட போகிறோம். இதுக்குள்ள நேரத்தை புளிய விடுறோம். இதே முறுக்கா இப்படி கரைச்சி எடுக்கிறோம். இந்த ஸ்பூனால் அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்கிறேன். இதோட இந்த ஸ்பூனால் அரை ஸ்பூன் அரைச்ச உப்பு, தூள் உப்பு போடுறேன். இதோட சேர்க்கிறேன். நீங்கள் நினைக்கிறீங்க கஞ்சல் மேய்க்கிறேன்னா அது மிளகுத்தூள், அதோட குடித்தாதான் நல்ல இதமாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். இது வந்து நல்ல வெயில் நேரம் தான் குடிக்கணும். என்ன சில்லுன்னு இருக்கு. சாதுவாக கூழ் பண்ணின தண்ணியில் தான் நான் கரைச்சிருக்கிறேன். இந்த வெயிலத்துக்கும் இதை குடிக்க என்ன ஒரு அருமையாக இருக்குது. நீங்களும் இப்படி செய்து குடியுங்கோ, பிள்ளைகளுக்கும் கொடுங்கோ, நீங்களும் குடியுங்கோ, உடம்புக்கு நல்லது. சோடா குடிக்காதேங்கோ, இப்படியான செய்து குடியுங்கோ. இப்போ காய்ச்சல் வந்தாலே தோடம்பழத்தை கரைச்சி குடியுங்கோ, தேசிக்காய் கரைச்சி குடிங்கோன்னு சொல்லினா இது காய்ச்சல்காரருக்கே நல்ல வேண்டாம். உப்பு மிளகு எல்லாம் போட்டு நாங்கள் கரைச்சபடியாக அது இன்னும் வாய்க்கு நல்ல ருசியாக இருக்கும். கரைச்சி குடியுங்கோ. எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அதை உங்களோட உறவுகளுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்க.